தேர்தல். இப்பொழுது இறைத்தூதர் அவர்களின் பள்ளியில் அன்சாரிகள் ஒன்று கூடியிருந்து கொண்டிருந்த பொழுது அபுபக்கர் அவர்களிடம் ஒருவர் வந்து, அன்சாரிகள் இப்பொழுது சகீஃபா பனி சவுதாவில் திரண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அங்கு அடுத்த ஹலீஃபா யார் என்பது பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நிலைமை முற்றி அதன் பின் நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக இப்பொழுதே சென்று அங்குள்ள முஸ்லிம்களை பாதுகாப்பதற்குண்டான நடவடிக்கையை எடுங்கள் என்று அந்த மனிதர் கூறினார். நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்து கொண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபுபக்கர் அவர்களே, நாம் இப்பொழுதே சென்று நமது சகோதரர்களான அன்சார்களை சந்திப்போம் என்று ஆலோசனை கூறினார்கள். அதன்படியே இருவரும் அந்த இடத்திற்கு விரைந்தார்கள். செல்லும் வழியில் அபு உபைதா அவர்களும் இவர்களுடன் இணைந்து கொண்டார்கள். இதற்கிடையில் இரண்டு அன்சாரிகள் இவர்களை வழியில் சந்தித்தார்கள். அவர்கள் இவர்களை நோக்கி, நீங்கள் எங்கு செல்கின்றீர்கள் என கேட்டார்கள். அதற்கு உமர் அவர்கள் பதிலளித்தார்கள். அப்பொழுது அவர்கள், நீங்கள் அங்கு போவதற்கு பதிலாக திரும்பி விடுவதே மேல். அன்சாரிகளாகிய அவர்கள் தங்களது பிரச்சனைகளை தாங்களே தீர்த்து கொள்ளட்டும் என்று ஆலோசனை கூறிய பொழுது, இல்லை, சத்தியமாக நாங்கள் அந்த இடத்திற்கு சென்றே தீருவோம் என்று உமர் அவர்கள் பதிலளித்தார்கள். இனி பனி சகீஃபாவில் என்ன நடக்கின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். கூட்டம் திரண்டிருந்த அந்த இடத்தில் சஅத் பின் உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது ஆரம்ப உரையை நிகழ்த்த ஆரம்பித்தார்கள். இறைவனை புகழ்ந்தவர்களாக, ஓ அன்சாரிகளே, இஸ்லாத்தை பொறுத்தவரை நீங்கள் அனைத்து விஷயங்களில் முதன்மை பெற்றவர்களாக இருக்கின்றீர்கள். அரேபியாவில் இருக்கக்கூடிய மற்ற அனைத்து குலங்களை விடவும் இஸ்லாத்தின் மேன்மையை உயர்த்திய பெருமை பெற்றவர்களாகவும் இருக்கின்றீர்கள். இன்னும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் தூதுத்துவ பிரச்சாரத்தை அந்த மக்கத்து குறைஷிகளிடம் பத்து வருடங்கள் எடுத்து வைத்த போதும் ஒரு சிலரே இந்த சத்தியத்தை ஏற்க முன் வந்தார்கள். இன்னும் பலர் தங்களது பழைய மதத்திலேயே தொடர்ந்து இருந்து வந்த நிலையில் இன்னும் சிலர் இஸ்லாத்தை தழுவினாலும் இஸ்லாம் வலுவானதொரு நிலைக்கு வரவில்லை. ஏன் இறைத்தூதர் அவர்களை பாதுகாக்கும் வலிமையை கூட பெற்றிருக்கவில்லை. இன்னும் இஸ்லாத்தின் பெருமைகளை உயர்த்த இயலவில்லை. இன்னும் அடக்குமுறையாளர்களின் அடக்குமுறைகளை அடக்கி ஒடுக்கவும் இயலாத நிலையிலேயே இருந்த நிலையில் அல்லாஹுவின் மீதும் அவனது தூதர் அவர்கள் மீதும் நம்பிக்கை கொள்ள வைத்ததன் மூலம் அல்லாஹ் உங்களை கொண்டு இந்த மார்க்கத்தின் உன்னதத்தை மற்றவர்களுக்கு விளங்கப்படுத்தினான், மேன்மைப்படுத்தினான். இன்னும் இறை தூதர் அவர்களையும் அவர்களது தோழர்களையும் பாதுகாக்கும் பொறுப்பையும் வழங்கியதோடு இஸ்லாத்தின் கண்ணியத்தை மேன்மையுறச் செய்யும் பொறுப்பையும் உங்களிடம் வழங்கினான். இன்னும் சத்திய மார்க்கத்திற்கு எதிராக போர் தொடுத்த எதிரிகளுக்கு பாடம் கற்பிக்கும் வீரத்தையும் உங்களிடமிருந்து எழும்பச் செய்தான்.
உங்களது அந்த வீரத்தின் தாக்கமானது எதிரிகளுக்கு கடும் அச்சத்தை ஊட்டியது. அவர்கள் உங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அல்லது வெளி தேசத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை நீங்கள் இஸ்லாத்தின் எதிரிகளாக கணித்தே எதிர்த்து வந்த போர் செய்த பெருமைக்குரியவர்களாக இருந்தீர்கள். இதன் மூலம் அரேபியாவானது விரும்பியோ அல்லது விரும்பாமலோ இறைவனின் கட்டளைக்கு சிரம் தாழ்த்தியது. உங்களுடைய வாளின் வலிமையானது அவர்களை மண்டியிட வைத்தது. இதன் மூலம் முழு அரேபியாவும் உங்களுக்கு கட்டுப்பட்டு வரக்கூடிய நிலைமையும் உருவாகியது. இப்பொழுது இறைவனின் கட்டளை பிரகாரம் இறை தூதர் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள். எதில் நீங்கள் இப்பொழுது விவாதம் செய்து கொண்டிருக்கின்றீர்களோ, அதாவது ஹிலாஃபத்தை பற்றி, அதில் இறை தூதர் அவர்கள் உங்களை பொறுத்தவரை முழு திருப்திப்பட்டவர்களாகத்தான் இருந்தார்கள். இது உங்களுடைய உரிமையும் கூட, மற்றவர்களைப் போல அல்ல என்று கூறிவிட்டு உரையை முடித்தார்கள். உபைதா அவர்களின் உரையை செவிமடுத்த மக்கள், நீங்கள் எங்களது தலைவராகவும் இருக்கின்றீர்கள், இறை நம்பிக்கை மிக்கவராகவும் இருக்கின்றீர்கள், உங்களது அறிவுரையை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், அதன்படி செயல்படவும் தயாராக இருக்கின்றோம் என்று கூறினார்கள். இந்த உரைக்கு பின் மீண்டும் ஆலோசனை துவங்கிய பொழுது ஒருவர் கேட்டார், சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் முதன்மையானவர்களாகவும் இறை தூதர் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாகவும் இருக்கின்ற தகுதியை வைத்து அவர்கள், அதாவது முஹாஜிர்கள், தலைமை பொறுப்பு தங்களுக்குத்தான் வர வேண்டும் என்று விரும்பினால் அதற்கு என்ன பதிலை வைத்துள்ளீர்கள் என்ற கேள்வியை கேட்டார். அங்கிருந்த ஒரு அன்சார் கூறினார், நம்மிடையே ஒருவர் அமீராக இருப்பது போல அவர்களுக்கு ஒருவர் அமீராக இருப்பார். எந்த நிபந்தனைகளையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் மேலும் கூறினார். அன்சாரிகள் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கும் நிலையில் அபுபக்கர் அவர்களும் உமர் அவர்களும் உபைதா அவர்களும் அந்த அவைக்குள் நுழைகின்றார்கள். அன்சாரிகள் தங்களுக்குள் மிகப்பெரிய விவாதங்களை நடத்தி கொண்டிருக்கும் நிலையில் ஒருவர் மட்டும் தன்னை துணியால் போர்த்தி கொண்டவராக படுத்திருந்தார். யார் அவர் என்று உமர் அவர்களை விசாரித்த பொழுது அவர்தான் சஅது பின் உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று பதில் கொடுக்கப்பட்டது. அவர் ஏன் இவ்வாறு படுத்திருக்கின்றார் என்று கேட்கப்பட்ட போது அவர் சுகவீனமாக இருக்கின்றார் என்று கூறப்பட்டது. இதனை அடுத்து வந்த அந்த மூவரும் அவையில் உட்கார்ந்த பிறகு அன்சாரிகளில் ஒருவர் எழுந்து ஹலிஃபாவாக தேர்ந்தெடுக்கப்படுவதில் அன்சாரிகளின் முன்னுரிமை என்னவென்பதை பற்றி பேசினார். அவருக்கு அடுத்து பேசிய பலரும் இதே துணையில் தான் பேசிவிட்டு சென்றார்கள். இப்பொழுது உமர் அவர்கள் தான் பேச விரும்புவதற்கு எழும்ப முயன்ற பொழுது அபுபக்கர் அவர்கள் அவரை தடுத்து விட்டு தானே பேசப் போவதாக கூறி எழுந்தார்கள். இறைவனை புகழ்ந்துவிட்டு, அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்து அவரது தோழர்களான நமக்கு வழிகாட்ட அனுப்பி வைத்தான். அதன் மூலம் அல்லாஹுவின் அடிமைகள் அவனை வணங்க வேண்டும் என்பதற்காகவும் இன்னும் தௌஹீத் என்று சொல்லக்கூடிய ஏகத்துவம் என்ற தத்துவத்தை ஏற்று பின்பற்றுவார்கள் என்பதற்காகவும் தன் தூதரை நம்மிடையே அனுப்பி வைத்தான். இஸ்லாத்தின் வருகைக்கு முன்னர் மக்கள் பல நூறு தெய்வங்களை வணங்கி வந்தார்கள். அந்த தெய்வங்களிடம் தங்களது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள பிரார்த்தித்தார்கள். இன்னும் அந்த தெய்வங்கள் யாவும் கல்லிலும் மரத்திலும் வடிக்கப்பட்டவையாக இருந்த நிலையிலும் அறிந்தே இந்த தவறை செய்து வந்தார்கள். தனது இந்த பேச்சிற்கு ஆதாரமாக கீழ்கண்ட இறைவசனத்தையும் அபூபக்கர் அவர்கள் அந்த அவையினருக்கு கோடிட்டு காட்டினார்கள். தங்களுக்கு யாதொரு நன்மையோ தீமையோ செய்ய இயலாத அல்லாஹ் அல்லாதவற்றை முஷ்ரிக்குகள் வணங்குகிறார்கள். இன்னும் அவர்கள் இவை எங்களுக்கு அல்லாஹுவிடம் மன்றாட்டம் செய்பவை என்றும் கூறுகிறார்கள். அவர்கள் எங்களை அல்லாஹுவின் அருகே சமீபமாக கொண்டு செல்வார்கள் என்பதற்காகவே அன்றி நாங்கள் அவர்களை வணங்கவில்லை என்கின்றனர். திருக்குர்ஆன் அத்தியாயம் பத்து பதினெட்டாவது வசனம், திருக்குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனங்கள் மூன்று. தங்களுக்கு யாதொரு நன்மையோ தீமையோ செய்ய இயலாத அல்லாஹ் அல்லாதவற்றை முஷ்ரிக்குகள் வணங்குகிறார்கள். இன்னும் அவர்கள் இவை எங்களுக்கு அல்லாஹுவிடம் மன்றாட்டம் செய்பவை என்றும் கூறுகிறார்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் பத்து வசனங்கள் பதினெட்டு. அவர்கள் எங்களை அல்லாஹுவின் அருகே சமீபமாக கொண்டு செல்வார்கள் என்பதற்காகவே அன்றி நாங்கள் அவர்களை வணங்கவில்லை என்கின்றனர். திருக்குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனங்கள் மூன்று. இந்த பூமிக்கு இஸ்லாம் வந்துதித்த பின்னர் சத்திய மார்க்கத்தை இந்த அரபுக்கள் ஏற்று பின்பற்றுவதில் அதிக அலட்சியம் காட்டினர். தங்களது முன்னோர்களது மார்க்கத்தை விட்டுவிட்டு வர மறுத்தனர். இந்த நிலையில்தான் முஹாஜிர்களை அல்லாஹ் அவர்களிலிருந்தே உருவாக்கினான். அவர்களை மூலம் தனது தூதரை இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்ளச் செய்தான். இறை நம்பிக்கை கொள்ளச் செய்தான். அவரது சொந்த உடன் பிறப்புகளே அவரை பொய்யரென்று தூற்றிய பொழுதும் அவருக்கு சொல்லொண்ணா துன்பங்களை கொடுத்த பொழுதும் அதில் பங்கு பெறக்கூடியவர்களாக இந்த ஆரம்ப கால முஸ்லிம்களை அல்லாஹ் தனது தூதருக்கு வழங்கினான். நாம் சிறு கூட்டமாக இருக்கின்றோம் என்பதனாலும் இன்னும் நமது எதிரிகள் நம்மை விட அதிகம் இருக்கின்றார்கள் என்பதனாலும் கூட அவர்களது இறை நம்பிக்கையை தளவுறச் செய்ய முடியவில்லை. அவர்களது உள வலிமையை அசைத்துவிட முடியாத அளவுக்கு அவர்களிடம் உறுதிப்பாடு இருந்தது என்பது அந்த ஆரம்ப கால முஸ்லிம்களுக்கு இருந்த மிக பெரும் அருட்கொடைகளாகும். இந்த மக்கள்தான் இறை நம்பிக்கையில் முந்திக் கொண்ட மக்கள் ஆவார்கள். இவர்கள் இந்த பூமியில் இறைவனை வணங்க ஆட்களே இல்லாத அந்த நிலையில் இறை நம்பிக்கையில் முந்திக் கொண்டு இறை நம்பிக்கை கொண்டார்கள். அல்லாஹ் ஒருவனையே தங்களது ஏக இறைவனாகவும் அவனது திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாங்கள் ஏற்று பின்பற்றுகின்ற தூதராகவும் ஏற்றுக்கொண்டார்கள். இதுவல்லாமல் அவர்கள் அந்த தூதருக்கு தோழராகவும் இன்னும் உறவினர்களாகவும் இருந்தார்கள். இந்த வகையில் இந்த ஹலிஃபாவுக்கான முன்னுரிமையில் அவர்களைத் தவிர வேறு எவரும் உரிமை கொண்டாட முடியாத அளவுக்கு அவர்களின் மிகவும் உறுதியான ஆதாரங்கள் இருக்கின்றன. இன்னும் தவறிழைப்பவர்களை தவிர வேறு யாரும் இந்த விஷயத்தில் அவர்களுடன் போட்டி போட மாட்டார்கள், அவர்களுக்கு எதிரான நடவடிக்கையை மேற்கொள்ள மாட்டார்கள் என்றும் தனது உரையில் கூறினார்கள் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னும் என்னுடைய அன்சாரி தோழர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் உங்களது உயர் தரத்தை யாரும் மறுத்துவிட முடியாது, அல்லது இஸ்லாத்தின் மீது உங்களுக்கு உள்ள பற்றை யாரும் சந்தேகித்து விட முடியாது. உங்களை அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் இன்னும் தனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உதவக்கூடிய அன்சாரிகளாக தேர்ந்தெடுத்திருக்கின்றான். இன்னும் மக்காவிலிருந்து அவரை வெளியேற்றி உங்கள் பால் அவரை வரச் செய்தான். அதனால் அநேகமான ஆண்களும் பெண்களுமாக இஸ்லாத்திற்குள் நீங்கள் நுழைந்தீர்கள். அந்த வகையில் நீங்கள் மற்றவர்களை காட்டிலும் அதிகமான எண்ணிக்கையில் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்றீர்கள். இருந்த போதிலும் நீங்கள் அந்த ஆரம்ப கால முஸ்லிம்களுக்கு பின்னால் தான் நிற்கக்கூடிய நிலையில் இருக்கின்றீர்கள். எனவே முஹாஜிர்களாகிய நாங்கள் தலைமை பொறுப்பிலும், அதாவது அமீராகவும், இன்னும் அந்த அமீரகத்திற்கு உதவக்கூடிய அமைச்சர்களாகவும் இருப்பதே நீதமான தீர்ப்பாகும் என்று நான் கருதுகின்றேன் என்று கூறினார்கள். இன்னும் சில அறிவிப்புகளில் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் இரு நபர்களை சுட்டிக்காட்ட இருப்பதாகவும், அந்த இருவரில் ஒருவரை நீங்கள் தேர்வு செய்தால் அதனை நான் ஆமோதிக்கின்றேன் என்று கூறியதாகவும் வருகின்றது. அவ்வாறு அவர்கள் உமர் அவர்களையும் அபு உபைதா அவர்களையும் சுட்டிக்காட்டியதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த வாசகத்துடன் தனது உரையை அபுபக்கர் அவர்கள் முடித்துக் கொண்டார்கள் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. அபுபக்கர் அவர்கள் தனது கருத்தை வலியுறுத்தி பேசியதன் பின்னரும் சில அன்சாரிகள் எழுந்திருந்து தங்களுக்கு இருக்கின்ற முன்னுரிமைகளை எடுத்துரைத்து ஹலிஃபா என்பவர் எங்களிலிருந்தே வர வேண்டும் என்ற கருத்தையே வலியுறுத்தி பேசி வந்தனர். அப்பொழுது அபு உபைதா அவர்கள் எழுந்திருந்தார்கள். ஓ அன்சாரிகளே, என் அருமை தோழர்களே, நீங்கள் உதவி மற்றும் ஒத்தாசை செய்யக்கூடியவர்களில் முந்திக் கொண்டவர்கள் என்பதற்காக இந்த ஹலிஃபா தேர்வு விஷயத்திலும் தங்களுக்கு முன்னுரிமை வேண்டும் என்று கோருவது சரியல்ல. அதனை நீங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த வகையில் அன்சாரி தோழர்களில் மூத்தவர்களான ஜைத் பின் தாஃபித் மற்றும் பஷீர் பின் சஅத் ஆகிய இருவரும் எழுந்திருந்து தங்களது அன்சாரி தோழர்களுக்கு அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றும் அபு உபைதா ஆகிய இருவரின் பேச்சில் உள்ள நியாயத்தை விளக்கி கூறினார்கள். அதனையிட்டு ஜைத் பின் தாஃபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இறைத்தூதர் அவர்களும் ஒரு முஹாஜிர். எனவே அந்த முஹாஜிர்களில் இருந்தேதான் நாம் நமது தலைவரை இமாமை தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் அன்சாரிகள், அதாவது உதவியாளர்கள், நாம் அவர்களுக்கு உதவுவதில்தான் நமது பங்களிப்பு உள்ளது என்று விளக்கினார்கள். இவரது இந்த கூற்றை ஆதரித்து பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உரையாற்றினார்கள். ஓ அன்சாரிகளே, என் அருமை தோழர்களே, நாம் அந்த பல தெய்வ வணக்கக்காரர்களை எதிர்த்து பல போர்களில் முன்னணி வகித்துள்ளோம் தான். ஆனால் அந்த அர்ப்பணிப்புகள் எல்லாம் நம்மை படைத்த அந்த வல்லோனின் மார்க்கத்தை மேலோங்குச் செய்தவர்கள் என்ற கண்ணியத்தை பெற்று அவனது திருப்பொருத்தத்தை பெற்றுக் கொள்ளத்தான். இன்னும் அதன் மூலம் அல்லாஹுவுக்கு அடிபணிந்தோம், அவனது திருத்தூதர் அவர்களுக்கு கீழ்ப்படிந்தோம். இன்னும் குறிப்பாக நமது மறுமை பயணத்திற்காகவே உழைத்தோம், பாடுபட்டோம். நாம் பிறரது உரிமைகளை பறிக்கும் நோக்கத்தில் இத்தகைய அர்ப்பணிப்புகளில் ஈடுபடவும் இல்லை. இன்னும் இந்த உலக ஆதாயத்திற்காகவும் நாம் பாடுபடவும் இல்லை. அல்லாஹுதான் நமது அர்ப்பணிப்புகளுக்கு கூலி வழங்கக்கூடியவன். இன்னும் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறை தூதர் அவர்கள் குறைஷி குலத்திலிருந்து வந்தவர்கள். அதனால் அவர்களும் கூட தாங்கள் தான் ஹலீஃபாவாக வர வேண்டும் என்ற வாதத்தை வலியுறுத்தி கூற முடியும். இன்னும் அவர்கள் அதற்கு தகுதியானவர்களும் கூட. அவர்கள்தான் இறைத்தூதர் அவர்கள் விட்டு சென்ற இடத்தினை நிரப்பி தலைமை பொறுப்புக்கு வரக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள். இன்னும் இந்த விஷயத்தில் என்னை ஒரு விதண்டாவாத காரனாக அல்லாஹ் என்னை ஆக்காதிருக்கவே நான் விரும்புகின்றேன். அல்லாஹுவுக்காக அவர்களுடன் எந்த விதண்டாவாதங்களும் தர்க்கமும் வேண்டாம் என்றே நான் விரும்புகின்றேன் என்று பேசி முடித்தார்கள். இப்பொழுது அபுபக்கர் அவர்கள் எழுந்து தான் ஏற்கனவே முன்வைத்த கோரிக்கையை முன்னிலைப்படுத்தி, உங்கள் முன் இருக்கின்ற இந்த இருவரில் ஒருவரை தேர்வு செய்யுங்கள் என்று கூறினார்கள். அபுபக்கர் அவர்களே, இந்த விஷயத்தில் உங்களை விட நாங்கள் எந்த விதத்திலும் சிறந்தவர்கள் அல்ல. எங்களை காட்டிலும் உங்களுக்கே அதிக தகுதிகள் இருக்கின்றன. எங்களை வேட்பாளர்களாக முன்னிறுத்த நாங்கள் சம்மதிக்க மாட்டோம் என்று இருவரும் ஒரு சேர கூறினார்கள். சந்தேகமில்லாமல் முஹாஜிர்களில் நீங்கள் தலை சிறந்தவர்கள். அந்த குகையில் இருந்த இருவரில் ஒருவராகவும் இருந்தீர்கள். இன்னும் உங்களைத்தான் இறைத்தூதர் அவர்கள் தொழுகையில் இமாமாக நியமனம் செய்தார்கள். இன்னும் தொழுகை என்பது நமது மார்க்கத்தின் தலை போன்றதாக இருக்கின்றது. இன்னும் உங்களை காட்டிலும் இதனை விட சிறந்த தகுதியினை பெற்ற ஒருவர் நம்மிடையே யார்தான் இருக்கின்றார்கள்? உங்களது கைகளை நீட்டுங்கள். உங்களை எங்களது தலைவராக ஏற்றுக்கொண்டு உங்களது கரங்களில் நாங்கள் சத்திய பிரமாணம் செய்கின்றோம் என்று கூறினார்கள். உமர் அவர்களும் உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பேசி முடித்தவுடன் யாரையும் எதிர்பார்க்காமல் முன்வந்த பஷீர் பின் சவுத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற நபித்தோழர் அபுபக்கர் அவர்களின் கரங்களில் பையத் என்ற உறுதி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். அவரது உறுதி பிரமாணத்திற்கு பின் உமர் அவர்களும் அவருக்கு பின் அபு உபைதா அவர்களும் உறுதி பிரமாணம் எடுத்துக்கொள்ள பின் அங்கிருந்த ஒவ்வொருவராக வந்து உறுதி பிரமாணம் எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அங்கே சுகவீனத்துடன் படுத்துக் கொண்டிருந்த சஅது பின் உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கே மக்களின் கால்களில் மிதிப்பட்டு உருக்குலைந்து போய்விடுவார்களோ என்று அச்சப்படும் அளவுக்கு மக்கள் அங்கே திரண்டு முண்டியடித்துக் கொண்டு வந்து உறுதி பிரமாணம் எடுத்துக்கொண்டார்கள். இன்னும் இந்த செய்தி மதீனா நகரெங்கும் எதிரொலிக்க மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து குழுமினர். இதுவே வரலாற்றில் தனிப்பட்ட நபரிடம் எடுத்துக்கொள்ளப்பட்ட உறுதி பிரமாணம் என்றழைக்கப்படுகின்றது.